வணக்கம். இன்று நாட்டில் அதிக அளவில் பேசப்படும் ஒரு விஷயமாக உள்ளது uniform civil code, அதாவது பொது சிவில் சட்டம். இது குடிமக்களின் மத சுதந்திரத்தில் ஊடுருவும் செயல் என்றும் அரசியல் சாசனத்தை மீறுவதாகவும் தங்களது நிகழ்ச்சி நிரல்களை செயல்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ள சிலரின் நடவடிக்கை என்றும் பல மத தலைவர்களும் அரசியல் கட்சிகளும் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். உண்மையில் இந்த பொது சிவில் சட்டம் என்பது என்ன? இது இந்தியாவின் மத பன்முகத்தன்மைக்கு அச்சுறுத்தலாக அமையுமா? இதை நடைமுறைப்படுத்தினால் யாருக்கு லாபம்? சில அரசியல் மற்றும் மத தலைவர்கள் ஏன் இதற்கு எதிராக உள்ளார்கள்? அதை பற்றிய விஷயங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். ஒரே மாதிரியான சிவில் கோட் என்பது ஜாதி, மதம், பாலினம் ஆகியவற்றை பொருட்படுத்தாமல் இந்தியாவின் அனைத்து குடிமக்களுக்கும் சமமாக பொருந்தும் சட்டங்களை உருவாக்குவதற்கான ஒரு முன்மொழிவாகும். இதன் மூலம் குற்றவியல் சட்டத்தைப் போலவே தனிநபர் சட்டத்திலும் பாலின வேறுபாடின்றி அனைத்து இந்தியர்களுக்கும் ஒரே சட்டம் பொருந்தும் விதத்தில் செய்வதாகும் இதன் நோக்கம். தற்போது இந்து, கிறிஸ்துவ, முஸ்லிம் சமூகங்களுக்கு திருமணம், விவாகரத்து, வாரிசுரிமை மற்றும் தத்தெடுப்பு தொடர்பான வேறுபட்ட சட்ட அமைப்புகள் உள்ளன. அவற்றுள் பெரும்பாலானவை பொதுவான சட்டத்திற்கு மாறாக அவரவர் சொந்த மத நூல்களின் அடிப்படையில் கட்டுப்படுத்தப்படுகின்றன. 1985 சபானோ பேகம் வழக்கு இந்தியாவில் தற்போதுள்ள தனிநபர் சட்டங்களில் உள்ள முரண்பாடுகளை எடுத்துக்காட்டியது. திருமணமாகி 40 ஆண்டுகளான நிலையில் 73 வயதான சபானோ பேகம் முத்தலாக் சொல்லி கணவரால் விவாகரத்து செய்யப்பட்டு ஜீவனாம்சம் மறுக்கப்பட்டார். பின்னர் 1985 உள்ளூர் நீதிமன்றம் வழங்கிய ஜீவனாம்சத்தை எதிர்த்து சபானோவின் கணவர் உச்ச நீதிமன்றத்தை அணுகினார். இஸ்லாமிய சட்டத்தின்படி கணவன் தனது மனைவியின் செலவுகளை 3 சந்திர மாதங்கள் அல்லது 90 நாட்களுக்கு மட்டும் செலுத்தினால் போதும் என்றும் அதன்படி அவர் தமது கடமையை நிறைவேற்றியுள்ளதாகவும் அவர் வாதிட்டார். இருப்பினும் மனைவி, குழந்தைகள் மற்றும் பெற்றோரின் பராமரிப்பை உறுதி செய்யும் CRPCயின் 125வது பிரிவின் கீழ் சபானாவுக்கு ஆதரவாக 85 உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. மேலும் இவை அனைத்தும் எந்த மதத்தைச் சேர்ந்த குடிமக்களுக்கும் பொருந்தும் என்பதை நினைவுபடுத்திய உச்சநீதிமன்றம் ஒரே மாதிரியான சிவில் சட்டத்தை உருவாக்கவும் அறிவுறுத்தியது. இந்த வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பிற்கு பிறகு நாடு தழுவிய அளவில் விவாதங்கள், கூட்டங்கள், போராட்டங்கள் நடத்தப்பட்டன. நெருக்கடிக்குள்ளான அன்றைய அரசு 1986 நாடாளுமன்றத்தில் முஸ்லிம் பெண்கள் சட்டத்தை நிறைவேற்றியது. அதன்படி விவாகரத்து செய்யப்பட்ட முஸ்லிம் பெண் தமது முன்னாள் கணவரிடமிருந்து நியாயமான மற்றும் நீதிக்குட்படக்கூடிய ஜீவனாம்சம் பெற உரிமை உண்டு என்றும் அதை குறிப்பிட்ட காலத்திற்குள் வழங்க வேண்டும் என்றும் சட்டம் கூறுகிறது. எனவே பிரிவு 125 முஸ்லிம் பெண்களுக்கு பொருந்தாது என்றும் அதனால் சபானா வழக்கின் தீர்ப்பு செல்லாமல் போனதோடு உச்சநீதிமன்றத்தின் மதச்சார்பற்ற தீர்ப்பு பொருத்தமற்றதாக மாறியது. ஆனால் விவாகரத்து செய்யப்பட்ட முஸ்லிம் பெண்களுக்கு ஜீவனாம்சம் மறுப்பதற்கு எதிராக இந்திய அரசு இயற்றிய முஸ்லிம் பெண்கள் சட்டத்தை டேனியல் லத்திஃபி வழக்கு கேள்விக்குள்ளாக்கியது. பிரிவு 14 மற்றும் 15 கீழ் சமத்துவத்திற்கான உரிமையும் பிரிவு 21 கீழ் வாழும் உரிமையும் மறுக்கப்படுகிறது போன்ற காரணங்கள் சுட்டிக்காட்டப்பட்டன. முஸ்லிம் தனிநபர் சட்டம் பெண்களின் உரிமைகளை போதுமான அளவு பாதுகாக்கவில்லை என்ற அடிப்படையில் இந்த வழக்கு இந்திய மதச்சார்பற்ற சட்டத்தை கேள்விக்குள்ளாக்கியது. பிரச்சனைகள் அங்கும் முடியவில்லை.
இந்து சட்டப்படி திருமணம் செய்து கொண்ட ஒரு இந்து கணவர் இஸ்லாம் மதத்திற்கு மாறி இரண்டாவது திருமணம் செய்து கொள்ள முடியுமா என்பது அடுத்த கேள்வியாக இருந்தது. இந்திய அரசியலமைப்பின் 44வது பிரிவை மேற்கோள் காட்டி இஸ்லாம் மதத்தை தழுவி இரண்டாவது திருமணம் செய்து கொண்டதற்கு எதிராக தீர்ப்பளித்த 1995ஆம் ஆண்டு உச்சநீதிமன்ற வழக்காகும் சரளா முக்தல் வழக்கு. 1988இல் ஜிதேந்தர் மாத்தூரை மணந்த மீனா மாத்தூர் பின்னர் அவரது கணவர் ஜிதேந்தர் இஸ்லாம் மதத்திற்கு மாறி ஃபாத்திமா என்று அழைக்கப்படும் சுனிதா நரேலை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டதை அறிந்தார். மீனா மாத்தூர் தனது கணவர் மறுமணம் செய்வதற்காகவே இஸ்லாத்திற்கு மாறியதாகவும் அது 494 IPCயின் விதிகளை மீறுவதாகவும் புகார் செய்தார். அந்த வழக்கில் மதவெறி மற்றும் திருமண விவகாரங்களில் தனிப்பட்ட சட்டங்களுக்கு இடையிலான மோதல் குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. இஸ்லாம் மதத்திற்கு மாறிய பிறகும் முதல் திருமணம் செல்லுபடியாகும் என்றும் இந்து திருமண சட்டம் 1955இன் படி முதல் திருமணம் முறிக்கப்படாமல் இருந்ததால் இந்திய தண்டனை சட்டம் சட்டப்பிரிவு 494 கீழ் இரண்டாவது திருமணம் சட்டவிரோதமானது என்றும் நீதிமன்றம் பின்னர் தீர்ப்பளித்தது. அது மட்டுமின்றி இந்தியாவில் உள்ள இந்துக்கள் அல்லாதவர்களுக்கும் பொருந்தும் இந்திய வாரிசுரிமை சட்டத்தின் 118வது பிரிவின் அரசியலமைப்பு சாத்தியத்தை கேரளாவில் ஜான் வெள்ளமற்றம் என்ற பாதிரியார் கேள்வி எழுப்பினார். ஒருவருக்கு மருமகன்கள், மருமகள்கள் அல்லது நெருங்கிய குடும்ப உறுப்பினர்கள் இருந்தால் இறப்பதற்கு குறைந்தது ஒரு வருடத்திற்கு முன்பேனும் தங்கள் விருப்ப பத்திரத்தை தயார் செய்திருக்கவில்லை என்றால் அவர்களுடைய சொத்துக்களை மத ரீதியான அல்லது தொண்டு நோக்கங்களுக்காக விட்டுவிட முடியாது. மேலும் அவர்கள் உயிலை தயாரித்த பிறகு சட்டப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்ட இடத்தில் குறைந்தபட்சம் 6 மாதங்களேனும் வைத்திருக்க வேண்டும். இருப்பினும் இந்த விதி ஒரு பார்சி நபருக்கு பொருந்தாது. மதம், இனம், ஜாதி, பாலினம் அல்லது பிறந்த இடம் ஆகியவற்றின் அடிப்படையில் எந்த ஒரு நபருக்கும் சட்டத்தின் முன் சமத்துவத்தையோ இந்திய எல்லைக்குள் சட்டங்களின் சமமாக பாதுகாப்பையோ அரசு மறுக்கக்கூடாது என்று பிரிவு 14 மீறும் செயல் இது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். ஒன்றுக்கொன்று முரணாக இருக்கும் வெவ்வேறு குழுக்களுக்கென்ற தற்போதைய பல்வேறு சட்டங்களை மாற்றி பொதுவான சட்டத்தை நிறுவுவதே UCC, அதாவது யூனிஃபார்ம் சிவில் கோடின் நோக்கமாகும். இந்த சட்டங்களில் இந்து திருமண சட்டம், வாரிசுரிமை சட்டம், இந்திய கிறிஸ்தவ திருமண சட்டம், இந்திய விவாகரத்து சட்டம் மற்றும் பார்சி திருமண சட்டம் ஆகியவை அடங்கும். இருப்பினும் ஷரியத் சட்டம் போன்ற சில பகுதிகள் குறியிடப்படவில்லை. மேலும் அவை மத நூல்களை மட்டுமே அடிப்படையாக கொண்டவையாகும். UCCயில் உள்ள வழிகாட்டுதல்களில் ஒருவனுக்கு ஒருத்தி கொள்கை, பெற்றோரின் சொத்துக்களில் அவர்களுக்கு பிறகு மகன்கள் மற்றும் மகள்களுக்கான சம உரிமைகள், தொண்டு வழங்குதல், தெய்வீகம் உட்பட சாதி, மத, பாலின வேறுபாடற்ற சட்டங்கள் போன்றவை உட்படும். பல தசாப்தங்களாக ஹிந்து கோட் பில்களின் மூலம் ஹிந்துக்களுக்கு பொருந்துவதாக இருப்பதால் இந்த முன்மொழிவுகள் இந்துக்களுக்கு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தாது. ஜவஹர்லால் நேரு, டாக்டர் அம்பேத்கர் போன்ற முக்கிய தலைவர்கள் அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கும் போது ஒரே மாதிரியான சிவில் சட்டத்திற்காக வாதிட்டார்கள். ஆனால் மத அடிப்படைவாதிகளின் எதிர்ப்பு மற்றும் அந்த நேரத்தில் மக்களிடையே விழிப்புணர்வு இல்லாததால் அவர்கள் மாநில கொள்கையின் கீழ் UCCயை சேர்த்துவிட்டார்கள்.
உடன்கட்டை ஏறுதல் ஒழிக்கப்பட்டது, குழந்தை திருமணங்கள் தடை செய்யப்பட்டன. அதேபோல குடும்ப வன்முறையிலிருந்து பெண்களை பாதுகாக்கும் சட்டம் கொண்டு வரப்பட்டது. தற்போது முத்தலாக் முறையும் அரசால் சட்டப்பூர்வமாக தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த சட்ட அமைப்புகளை செயல்படுத்துவதன் மூலம் ஒரு நபர் தமது சொந்த மத நம்பிக்கைகள் மற்றும் நடைமுறைகளை பின்பற்றுவதற்கு எந்த தடையும் விதிக்கப்படவில்லை என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். மாறாக சமூகத்தின் அனைத்து பிரிவு பெண்களுக்கும் நீதியை உறுதி செய்ய மட்டுமே செய்கிறது. UCCயின் குறிக்கோள் மத நம்பிக்கைகளில் ஏகத்துவத்தை கொண்டு வருவது அல்ல, மாறாக அனைத்து சமூகங்களின் குடும்ப சட்டங்களையும் ஒரே மாதிரியாக்குவதுதான். எனவே uniform civil code விதிகள் வாரிசு, பரம்பரை, திருமணம், விவாகரத்து, குழந்தைகளின் பாதுகாப்பு, பெற்றோர் மற்றும் ஜீவனாம்சம் ஆகியவற்றிற்கு மட்டுமே பொருந்தும். இவை அனைத்தும் மத வேறுபாடின்றி அனைத்து சமூகங்களுக்கும் சமமாக இருக்கும். நாட்டின் கலாச்சாரம் மற்றும் மத பன்முகத்தன்மைக்கு இடையூறாக இருக்கும் என்று பல அமைப்புகள் UCCயை எதிர்க்கின்றன. மத நம்பிக்கைகள், பழக்க வழக்கங்களை இல்லாமல் செய்யும் என பல அரசியல் கட்சிகள் தவறான தகவல்களை பரப்பி வருகின்றன. உடன்கட்டை ஏறுதல் மற்றும் குழந்தை திருமணம் தடை செய்யப்பட்ட போதும் எந்த ஒரு மத சமூகத்தினரின் திருமணம் மற்றும் தகனம் தொடர்பான பழக்க வழக்கங்களும் ஒழிக்கப்படவில்லை என்பதும் உண்மை. பெண்களை பாகுபடுத்தும் மற்றும் ஆண் மேலாதிக்கத்தை உறுதி செய்யும் எந்த ஒரு கலாச்சார நடைமுறையும் நிச்சயம் ஒழிக்கப்பட வேண்டியதாகும். உதாரணமாக 1937ஆம் ஆண்டின் முஸ்லிம் தனிப்பட்ட சட்டத்தின் கீழ் பலதார மணம் சட்டப்பூர்வமாக உள்ளது என்றாலும் அது பெண்களுக்கு எதிரானதாகும். இருப்பினும் சிறப்பு முஸ்லிம் திருமண சட்டத்தின் கீழ் திருமணம் செய்யும் முஸ்லிம்களுக்கு இது பொருந்தாது. UCCயை எதிர்க்கும் அரசியல் கட்சிகள் மற்றும் மத அமைப்புகள் அதன் தாக்கங்களை நன்கு அறிந்திருக்கின்றன. UCC நடைமுறைப்படுத்தப்பட்டால் விசுவாசிகள் மத்தியில் அவர்களின் செல்வாக்கு படிப்படியாக குறையும் என்று மதகுருமார்கள் நம்புகிறார்கள். வட இந்தியாவில் அரசியலமைப்பு சட்டத்திற்கு முரணான காப்பஞ்சாயத்துக்கள் மற்றும் ஷரியத் நீதிமன்றங்கள் இருப்பது ஒரு நாகரிக சமூகத்தின் கண்ணியத்திற்கு ஏற்றதல்ல. அரசியல் கட்சிகளை பொறுத்தவரையில் சிறுபான்மை மதத்தினரை தங்கள் அரசியல் ஆதாயத்திற்காக திருப்திப்படுத்துவதே ஒரே நோக்கமாக உள்ளது. ஆனால் UCC என்பது இந்துக்கள், முஸ்லிம்கள் மற்றும் கிறிஸ்தவர்கள் உட்பட அனைத்து சமூகங்களுக்கும் சமமாக பொருந்தும் என்பதை அவர்கள் ஏனோ உணரவில்லை. சிறுபான்மை சமூகங்களைச் சேர்ந்த பெண்களுக்கு அவர்களின் உரிமைகள் மற்றும் பாலின சமத்துவத்தின் முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்த கவனம் செலுத்துவதற்கு பதிலாக அவர்கள் அரசியல் அஜெண்டாக்களில் சிக்கிக் கொள்கிறார்கள் என்பதே உண்மை. இந்தியா சுதந்திரமடைந்து 75 ஆண்டுகள் ஆன பிறகும் இந்திய சட்ட அமைப்பின் அடித்தளம் காலனித்துவ காலத்திலிருந்து தொடர்ச்சியாக பெற்ற சட்ட கட்டமைப்பின் அடிப்படையிலேயே உள்ளதென்றே சொல்ல வேண்டும். சிவில் சட்டம், பொது சட்டம், சம்பிரதாய சட்டம், மத சட்டம், கார்பரேட் சட்டம் என ஆங்கிலேயர்களால் முதன் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்ட பல சட்டங்கள் இன்றும் மாற்றியமைக்கப்பட்ட வடிவங்களில் நடைமுறையில் இருப்பது நமக்கு வெட்கக்கேடான ஒரு விஷயம்தான். இதற்கு விதிவிலக்காக கோவா மாநிலத்தில் ஒரே மாதிரியான சிவில் சட்டம் உள்ளது. எனவே விவாகரத்து மற்றும் தத்தெடுப்பு தொடர்பாக அனைத்து மதங்களுக்கும் பொதுவான சட்டம் உள்ளது. பிப்ரவரி 7, 2024 அன்று ஒரே மாதிரியான குடிமைச் சட்டத்தை இணைத்து UCCயை அமல்படுத்திய சுதந்திர இந்தியாவில் முதல் மாநிலமாக மாறியது உத்தரகாண்ட். இந்தியாவின் உச்சநீதிமன்றம் இஸ்லாமிய நடைமுறையான முத்தலாக் முறையை தடை செய்து கொண்டு நாட்டின் சட்ட அமைப்பில் சீர்திருத்தத்தை தொடங்கியது. இந்தியா முழுவதும் உள்ள பெண்ணுரிமை ஆர்வலர்கள் இந்த தீர்ப்பை வரவேற்றுள்ளார்கள். UCC புதிய இந்தியாவின் முகமாக மாற வேண்டும் என்று வேண்டுவோம்.
ஜெய்ஹிந்த்.